Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப உச்சமா இருக்காரு, அப்ப இது இந்த நாற்பத்தஞ்சு நாள் தான் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாசம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் நீச்சமா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு பிப்டி பர்சன்ட் நன்மைகள் நடைபெறும். சோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, கடகராசி என்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாக அமைகிறது. ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் பகவான், ராசிக்கு எட்டிலே சனி பகவான், ராசிக்கு பத்தாவது வீட்டுல குரு பகவான். இது ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாடு போகக்கூடிய வெளிநாட்டு உத்தியோகங்கள், ரொம்ப நாளா படிப்புக்காக, கல்விக்காக, ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு போனோம், அங்கங்க யுத்தம் நடக்குது, அதனால இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து பசங்களை அனுப்புறதுக்கு பயந்து உட்காந்துருக்காங்க, அனுப்ப முடியாம உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வேற நாடுகள்லாம் உங்களுக்கு அந்த ஹையர் ஸ்டடீஸ்க்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதே போல வெளிநாட்டு உத்தியோகம், மெயினா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல வெளிநாட்டுல பசங்க இருப்பாங்க, இவங்க போய் பார்க்க முடியாது, விசா கிடைக்காது. இப்ப அமெரிக்கால நிறைய அதை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க விசாக்கெல்லாம். ஸோ அவங்க அந்த மாதிரியான விசாலாம் கூட இப்போ உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்ளை பண்ணி வச்சிருந்தீங்கன்னாக்க இந்த மாசம் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய நன்மைகள் நடக்க போகுது கடகராசி அன்பர்களே. சனி ராகு அல்லது செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே மெயினா ஐடில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அனிமேஷன் டெக்னாலஜி அல்லது எடிட்டிங்ல சினிமா துறையா இருந்தாலும் சரிதான், இல்லை கம்ப்யூட்டர் செக்ஷனா இருந்தாலும் சரிதான், எடிட்டிங் துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கேடு அல்லது அந்த டிசைன் செய்யக்கூடியவங்க, ஆர்கிடெக்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனா மெயினா இன்ஜினியர்ஸ், டெவலப்பர்ஸ், ஐடி டெவலப்பர்ஸ், இந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அல்லது இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸா இருக்கலாம், அல்லது இதையே ஒரு பிசினஸா செய்யக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியா இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே கடகராசி என்பவர்களே இந்த மாதம் அதி அற்புதமான மாசமாக, ஒரு வளர்ச்சிக்கான மாசமாக அமைய போகிறது. உங்களுடைய உத்தியோகமாக இருந்தாலும் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில அல்லது உங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்னவா இருக்கலாம்? மேபி உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல நெக்ஸ்ட் லெவலுக்கான அந்த வளர்ச்சி அது தடைபடலாம். அது யாராவது ஒருத்தரால தடைபட வைக்கலாம், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ, அல்லது இந்த வளர்ச்சிக்கு தடை என்னன்னு தெரியல சாமி, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் இடிக்குது. அப்ப அந்த மாதிரியான தடைகள், வளர்ச்சிக்கான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே. குறிப்பா நான் சொன்ன அந்த இன்ஜினியர்ஸ் அல்லது வந்து ஆப் டெவலப்பர்ஸ் மற்றும் ஐடி செக்ஷன்ல பொறுத்தவரையிலும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே போல சினிமா துறையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அந்த சைட்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பிசினஸ் செய்யக்கூடியவங்களுக்கும் நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பான மாசமாக அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னாக்கா அரசாங்க துறையாக இருக்குமே ஆனால் அந்த இபி செக்டர்ஸ் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல ட்ரிபிள் இ படிச்சிருக்கக்கூடியவங்க, அதே போல அந்த கார் மெக்கானிக்ஸ் அது அது படிச்சிருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட கடகராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் இந்த மாசம் உங்களுக்கு புதுசா வேலை கிடைக்கலாம்.
ரொம்ப நாளா உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம், ஜாப் போயிருக்கலாம். ஒரு ஆறு மாசம் நான் வேலை தேடிட்டு இருக்கேன் சாமி, ஸோ எனக்கு ஜாப் கிடைக்கல. நிச்சயமா கடகராசி என்பவர்களே இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் கடகராசி என்பவர்களே, நீங்க வெளிநாட்டுல தான் இருக்கீங்க, வெளிநாட்டுல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் சாமி, நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்கேன், பட் நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு ஒரு நிம்மதியாவே இல்லை, அல்லது அங்க ஒரு பிரச்சனையா இருக்கு, அங்க ஒரு முன்னேற்ற தடையா இருக்கு, அங்க ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அல்லது எனக்கு ப்ரமோஷன் வருமா? அல்லது என்னுடைய ஹையர் ஆபீசர் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாரு, அல்லது என் பாஸ் என்கிட்ட சரியா பேசல, அல்லது என் கூட இருக்கிறவங்க என்னை பத்தின ஒரு பேட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அது கவர்மெண்ட் ஜாபா இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாபா இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குமே, அதாவது இமிகிரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது இமிகிரேஷன் சம்பந்தப்பட்ட என்கொயரி, அல்லது ஒரு வம்பு வழக்குகள், ஒரு போலீஸ் கேஸு, தேவையில்லாத வம்பு வழக்குகள், என்கொயரிகள் இருக்குமே, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிஸ், துறை ரீதியான நடவடிக்கைகள். ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குமே ஆனால் நிச்சயமா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபேவரபிளா வரணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு அதுக்கான வழிபாடுகள், அந்த தெய்வத்தை அறிந்து அந்த ஆலயம் எந்த கோவிலுக்கு போனோம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த என்கொயரிலாம் கூட உங்களுக்கு ஃபேவரபிளா மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் கடகராசி என்பவர்களே, பதவி போட்டிகள், மெயினா பதவி போட்டிகள் தான். நான் நீ அப்படிங்கிற அந்த ஒரு காம்படிஷன்ஸ் அது ரொம்பவே இருக்கும். ஸோ பதவி போட்டிகள் எங்கெல்லாம் இருக்கும்? மெயினா நம்ம அரசியல்ல நிறைய பார்க்கலாம். அல்லது ஒரு கௌரவமான தலைவர் தலைமை இருக்குமே ஆனால், ஒரு கமிட்டி இருக்குமே ஆனால் அந்த இடத்துல நம்ம அதை பார்க்கலாம். அப்போ அந்த தலைமை பொறுப்புக்கான போட்டி பொறாமைகள் அல்லது பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அந்த பதவி போட்டிகள்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூஸாகவே இருக்காது. அதனால ஏதேனும் உங்களுக்கு ட்ரபுள்ஸ், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், வீண் வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகி நல்ல முறையில நீங்க ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே.
அப்ப எந்த இடத்துலலாம் கடகராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா, மெயினா உங்களுடைய டிராவலிங், டிரான்ஸ்போர்ட் இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துக்கள் முதல் பெரிய பெரிய ஆபத்துக்கள் வரை அது உங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும். சிறு விபத்தா, பெரிய விபத்தா, பெரிய ஆபத்தா அப்படிங்கிறத உங்களுடைய கர்மா அல்லது உங்களுடைய பர்த் சார்ட் அதுதான் முடிவு செய்யும். பொதுவா இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டு மாதங்களுக்கு போக்குவரத்து, வண்டி வாகன போக்குவரத்துல மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அது உங்க ஓன் வெஹிக்கிளா இருந்தாலும் சரிதான், நீங்க டிரைவரா இருந்தாலும் சரிதான், அல்லது வெளியில போகும்போது வரும்போது நீங்க ஓன் டிரைவிங்ல வெளியில ஓட்டிட்டு போகலாம், லாங் போகலாம், பக்கத்துலேயே கூட போயிட்டு வரலாம். அதிலும் ஸ்பெசிபிக்கா டூ வீலராக இருக்குமே ஆனால் ரொம்ப மிகுந்த எச்சரிக்கை. ஏன்னா அங்க டூ வீலர் தான் சேதாரங்கள் அதிகமா இருக்கும். கார்ல கூட ஓரளவுக்கு கார்ல கூட ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனா அந்த டூ வீலர் போக்குவரத்திற்கு அதை ரொம்ப நாம எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்ப வண்டி வாகனங்கள்ல சென்று வரும்போது மிகுந்த கவனம் தேவை கடகராசி நேயர்களே. அதே போல விபத்துகள் இருக்கும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப பெண்கள், வேலைக்கு போகல, நான் ஃபேமிலி ஹவுஸ் ஒய்ஃபா தான் சாமி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்கள் கூட வீட்டுல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபயரோ ஒரு விளக்கேற்றும் போதோ அந்த மாதிரியான தீ காயங்கள் அல்லது நெருப்புகள் அல்லது எலக்ட்ரிக்கல் சுவிட்சு, கரண்ட், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பெண்களும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா குடும்ப ஒற்றுமை. இந்த குடும்ப ஒற்றுமையை பொறுத்தவரையில நிச்சயமா பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. விதின்னு சொல்லக்கூடிய சனியும், விதி என்று சொல்லக்கூடிய சனியும், உறவு என்று சொல்லக்கூடிய செவ்வாயும், தூய்மையான குருவாக இருக்கக்கூடிய அந்த பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குருவோடு இணைகிறார்கள். அப்போ குடும்ப உறவுகள், பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த உறவுகள் ரிலேஷன்ஷிப் அது எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். நீங்க ஒரு பொண்ணோட பழகி இருக்கலாம், ஒரு பையனோட பழகி இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காதல் திருமணங்களா இருக்கலாம். இப்பதான் சாமி கல்யாணம் ஆச்சு ஆனா பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம்.
பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அதே போல குருமங்கள யோகம் ஏழிலே செவ்வாய் பகவான். யாருக்கெல்லாம் ஏழில் செவ்வாய் உள்ளதோ, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. நீங்க கடக ராசியாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், அல்லது நீங்க எந்த லக்னமா வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்க பிறப்பு ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருக்கிறாரா, அவங்களாம் ரொம்ப கவனமா எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுவே இன்னும் கல்யாணமே ஆகல, அப்போ உங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அந்த ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் ஒரு அடுத்த ரெண்டு மாசத்துக்கு கவனமா இருங்க. இல்ல இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு ஏழு செவ்வாய் இருக்கு சாமி, அப்போ நிச்சயமா உங்களுக்கு திருமணங்கள் சீக்கிரமா கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப திருமண யோகங்கள் கை கூடும், நல்ல முன்னேற்றங்கள் வரும். நடக்காத திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் கூட விரைந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அதே போல குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உச்சம் பெற்ற செவ்வாய் ராசிய லக்னத்தை பார்க்கிறார். நீங்க கடக ராசியாக இருந்தாலும் சரிதான், கடக லக்னமாக இருந்தாலும் சரிதான், நிச்சயமா குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. நீங்க இதுக்கு முன்னாடி நிறைய பரிகாரங்கள் செஞ்சிருக்கலாம், நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், தெய்வ வழிபாடுகள் பண்ணிருக்கலாம், அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம், அல்லது எதுவுமே செய்யல சாமி, நாங்க இயற்கையாவே வெறும் நம்பிக்கையா இருக்கோம். சரி, நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் நிச்சயமா கடகராசி என்பர்களே, இந்த பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல செவ்வாய் உச்சம் பெற்ற மாதங்கள்ல குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அவ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வெளிநாட்டு பிரயாணமாக அமைவதற்கும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குமான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக உண்டு. சோ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போலாம். கடகராசினியர்களே, உங்களுக்கான கேள்வி என்ன அப்படிங்கறத தேர்ந்தெடுங்க. உங்களுக்கான கேள்வியை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.